வணக்கம் மக்களே. வருத்தப்பட்ட வீரர் ஆறுதல் சொன்ன கேப்டன், என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2025 ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியிலிருந்து ஸ்ரேயாஸ் ஐயர் நீக்கப்பட்டது குறித்து பல பேரும் இப்ப கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. அஜித் அகர்கரை கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது தனிப்பட்ட விருப்பு வெறுப்போட அடிப்படையிலான தேர்வு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. cricket வட்டாரத்துல இது பெரிய புயலை தான் கிளப்பிட்டு இருக்கு. 2025 IPL தொடர்ல பஞ்சாப் கிங்ஸ் அணியை இறுதி போட்டி வரைக்கும் அழைச்சிட்டு போனதோட 604 ரன்களை குவிச்சு 175 ஸ்ட்ரைக் ரேட்ல அபாரமா விளையாடி இருந்தாரு ஸ்ரேயாஸ் ஐயர். பேட்டிங்ல உச்சக்கட்ட ஃபார்ம்ல இருந்த இவர் ஆசிய கோப்பை அணியில நிச்சயமா இடம் பிடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய 15 பேர் கொண்ட ஸ்குவாட்ல அவருடைய பெயர் இல்லாதது ரசிகர்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர், இது ஸ்ரேயாஸ் ஐயருடைய தப்பே கிடையாது, தற்போதுள்ள வீரர்களை யாரை நீக்கிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறது, இது ஒரு துரதிருஷ்டவசமானது அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்திருந்தாரு. அகர்கருடைய இந்த பதில ஏற்றுக்கொள்ள முடியாத அபிஷேக் நாயர் அவர் விவாதத்துல காட்டமான கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. அவர் பேசும்போது என்ன சொல்லிருக்காருன்னா, ஸ்ரேயாஸ் ஐயர் அவ்வளவு வலுவான போட்டியாளரா இருந்தாரு அப்படின்னா அவர் ஏன் ரிசர்வ் வீரர்கள் பட்டியல கூட சேர்க்கப்படல அப்படின்னு நேரடியா கேள்வி எழுப்பியிருக்காரு. தொடர்ந்து பேசின அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அணி தேர்வு அப்படின்றது மற்ற வீரரை விட உங்களுக்கு யாரை கொஞ்சம் அதிகமா பிடிச்சிருக்கோ அப்படின்றத பொறுத்துதான் இருக்குது. ஒருவேளை ஸ்ரேயாஸ் ஐயரை மற்ற வீரர்கள் மாதிரி யாருக்கும் பிடிக்காம கூட இருக்கலாம். 15 பேர் கொண்ட அணில அவர் இல்ல சரி, ஆனா ஏன் 20 பேர் கொண்ட அணில அவர் இல்ல? இது அவருக்கு அனுப்பப்படுற ஒரு செய்தி தானே. ஒருவேளை அணில மாற்றம் தேவைப்பட்டா கூட ரியான் பராக் இல்லைன்னா வேற யாராவது வருவாங்களே தவிர நீங்க வரமாட்டீங்க அப்படின்றது மாதிரிதான் இருக்கு அப்படின்னு காட்டாம விமர்சனம் பண்ணிருக்காரு அபிஷேக் நாயர். அபிஷேக் நாயருடைய இந்த கருத்து அணி தேர்வுல வெளிப்படைத்தன்மை உள்ளதா அப்படின்ற கேள்வியவே எழுப்பியிருக்கு. திறமையை மட்டுமே அளவுகோலா கொண்டு வீரர்கள் தேர்வு செய்யப்படுறாங்களா இல்ல தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்கப்படுதா அப்படின்ற சந்தேகம் ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. சமீபத்துல இந்திய அணியுடைய உதவி பயிற்சியாளர் பதவியில இருந்து நீக்கப்பட்டவர் அபிஷேக் நாயர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில இவர் தேர்வுக்குழு மேல வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கு. ஸ்ரேயாஸ் ஐயர் போன்ற ஒரு திறமையான வீரர் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறது இந்திய cricket டுக்கு நல்லதே கிடையாது அப்படின்றது பல முன்னாள் வீரர்கள் மற்றும் ரசிகர்களுடைய கருத்தாவும் இருக்கு. அதே மாதிரி இந்திய அணியுடைய மாற்று வீரர்களுக்கான பட்டியல் வெளியாகி இருந்துச்சு. அதுல கூட பிரசித் கிருஷ்ணா, வாஷிங்டன் சுந்தர், ரியான் பராக், துருவ் ஜூரல், யசஸ்வி jaiswal இடம்பெற்றிருந்தாங்க. ஆனா அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயருடைய பெயர் இடம்பெறல. இதுக்கு ஸ்ரேயாஸ் ஐயருடைய அரசியல் நிலைப்பாடும் ஒரு காரணமா பார்க்கப்படுது. அதே மாதிரி ஐக்கிய அரபு அமீரகத்துல நடந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய அணிக்காக அதிக ரன்கள் விளாசியதும் ஸ்ரேயாஸ் ஐயர் தான். ஆனாலும் ஸ்ரேயாஸ் ஐயர் மீண்டும் புறக்கணிக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில கேப்டன் suryakumar yadav ஸ்ரேயாஸ் ஐயர் கிட்ட என்ன பேசிருக்காரு அப்படின்னா, T20 உலகக்கோப்பை ஸ்குவாட்ல கண்டிப்பா ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இடம் இருக்கும் அப்படின்னும், தொடர்ந்து லோக்கல் போட்டிகள்ல நல்லா ஆடி பிராக்டிஸ் பண்ணுமாறும் கம்பீரே தடுத்தாலுமே தான் ஆட வைப்பதாகவும் பேசிருக்காரு கேப்டன் suryakumar yadav. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.